பெரிய கோயிலுக்கு ஆயிரக்கால் மண்டபம் ஒரு சிறப்பு. எந்தெந்த ஊரில் ஆயிரக்கால் மண்டபம் இருக்கு?
தஞ்சாவூர்ல.
மதுரை. மதுரை மதுரை இருக்குது, திருவாரூர் இருக்குது, சிதம்பரத்தில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது, காஞ்சிபுரத்தில் இருக்குது.
ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம்.
பெரிய கோயிலுக்கு அது ஒரு அங்கம்.
சரி சரி.
மனிதனுக்கு எப்படி ரெண்டு கண்ணு ரெண்டு காது ரெண்டு காது சொல்கிறோமோ, நாட்டுக்கு அங்கம். பத்து பாட்டு பாடியிருக்கார் வள்ளுவர். இது இருந்தால் தான் நாடு. தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. ஏழையும் பணக்காரனாக இருந்தால் தான் நாடு. ஏழையாக இருந்தால் நாடு கிடையாது, பணக்காரன் இருந்தால் நாடு கிடையாதான். இன்னொரு பாட்டில் இருபுணலும் வாய்ந்த மலையும் வருபுணலும் வல்ல அரணும் நாட்டிற்கு உறுப்புன்னு இருக்காரு.
ம்.
வற்றாத ஜீவநதி, சூழ்ந்த மலைகள், சூழ்ந்த கடல்கள் எல்லாம் இருந்தால் தான் நாடு. ஒன்று குறைஞ்சா நாடு கிடையாதான். அது மாதிரி பெரிய கோயில்னா ஆயர்கால் மண்டபம் இருக்கணும், திசை தூண் இருக்கணும், கற்சியங்கள் இருக்கணும், ஓவியங்கள் பெரியவங்க வகை வச்சுருக்காங்க. எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே வித்தியாசமாக காமிச்சிருக்காங்க. வித்தியாசம் காமிச்சா தான் சிறப்பு. செயற்கரிய செய்வார் பெரியர். பெரியாருங்க செய்யாத செய்யணும். எல்லா ஊர்லேயும் ஆயிரக்கால் மண்டபம் ஆயிரம் தூணு. இந்த ஊரில் இதில் ஐநூறு தூண் அடுக்கியிருக்கான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதில் ஐநூறு, அதில் ஐநூறு, ரெண்டே தூணில் முடிச்சிட்டான்.
ரெண்டு தூணில் ஆயிரம் கால்.
அணக்கடந்த கெட்டிக்காரங்க முன்னோர்கள். கிட்டக்க வா பாப்பா, கார்த்திகை இப்படி வா, இப்படி வா. சத மடிப்பு இங்கே பாரு, சத மடிப்பு கால் பள்ளம் தெரியுதா? உழைப்பு அங்கே பார்க்கல, இங்கே பாரு.
இந்த.
உழைப்பு உழைப்பு ஒன்னே குறிக்கோள்.